Mann Pesum Sarithiram.
தேர்தலில் போட்டியிட தகுதிகளை வரையறுக்கும் உத்தரமேரூர் கல்வெட்டுகள்.
ஒருத்தர் வந்து இந்த ஊரில் எலெக்ஷனில் நிற்கணும்னா அவருக்கு வயது வரம்பு வந்து முப்பது வயசுலேருந்து அறுபது வயதுக்குள் இருக்கணும். வேதங்களில் ஒரு வேதத்தை தெரிஞ்சவங்களாக இருக்கணும். இந்த ஊரை சார்ந்தவராக இருக்க வேணும்.
kanjipuram த்தில் காலத்தை வென்று நிற்கும் சரித்திர பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
kanjipuram மாவட்டத்தில் அமைந்திருக்கும் உத்தரமேரூர் குடவோலை முறையை சொல்லும் கல்வெட்டுகளை தாங்கி நிற்கும் பெருமைக்குரியது. இந்த நகரம் பல்லவர் காலத்திலும் சோழர் காலத்திலும் சிறப்பு பெற்று விளங்கி இருக்கிறது. வாஸ்து முறைப்படி உருவாக்கப்பட்ட புனிதமான நகரமாக உத்தரமேரூர் விளங்கியது பற்றி தொல்லியல் அறிஞர் முனைவர் ராஜவேலு அவர்கள் விளக்குகிறார்.
இந்த நகரம் வந்து உத்தரமேரூர் என்று அழைக்கப்படுது. உத்திரமேரூர்ல உத்தரமேரூர். உத்தரம் என்றால் வடக்கு என்று அர்த்தம். மேரு என்பது மலை. ஆகவே உத்தரமேரூர் வந்து ஒரு காலகட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற பல்லவர்களுடைய ஒரு நகரமாக இருந்திருக்கிறது. இந்த ஊரே வந்து வாஸ்து என்று சொல்லப்படி இப்போலாம் வாஸ்து பற்றி நிறைய நாம் பேசுகிறோம். அந்த வாஸ்து அமைப்பில் தான் வீடுகளாக கட்டணும். அதே மாதிரி அந்த காலத்தில் நகர அமைப்பு கூட வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. இங்கே இருக்கின்ற இந்த இன்னும் மற்றொரு கோயிலில் வந்து ஒரு வாஸ்து புருஷருடைய ஒரு கல்வெட்டு இருக்குது. ஒரு வாஸ்து சாஸ்திரத்தில் வல்லவரான பரமேஸ்வரன், kanjipuram த்தை சார்ந்தவர். அவர் வந்து இந்த கோயில் இந்த ஊரை நிர்மாணித்ததாக இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அந்த வகையில் இந்த ஊர் வந்து பல்வேறு மேம்பாடு அடைந்த மிகவும் ஒரு புண்ணிய நகரமாக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறது.
உத்தரமேரூரில் இருக்கும் வைகுண்ட பெருமாள் ஆலயத்தில் முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் வெட்டப்பட்ட இரண்டு கல்வெட்டுகள் குடவோலை முறை பற்றி விளக்குகின்றன. தற்போது வார்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதைப் போல அந்த காலகட்டத்தில் மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்தலை முறையாக நடத்த மத்தியிலிருந்து தேர்தல் அதிகாரி தற்போது வருவது போல அதிகாரி ஒருவர் இந்த இடத்திற்கு வந்து தேர்தல் நடத்தியது பற்றி கூட கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. மண் பானையில் போடப்படும் வாக்குச் சீட்டுகளை சிறு குழந்தையை எடுக்க வைத்து வெற்றி பெற்றவர்களை அறிவிப்பார்கள் என்பதாக முனைவர் ராஜவேலு அவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த கோயிலில் இருக்கிற அந்த மேடையில் வந்து மக்கள்லாம் அமர்ந்து கொண்டு அன்னைக்கே எலெக்ஷன் வச்சு அன்னைக்கே அது தேர்தலில் வந்து யார் வெற்றி பெற்றாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற இந்த ம இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பேருந்து நிலையம் வந்து அந்த காலகட்டத்தை கிடையாது. மக்கள் வந்து இருந்து அங்கே எல்லாமே இருந்து யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னு வந்து பார்ப்பாங்க. ஆக மக்கள் வந்து எல்லாருமே எலெக்ஷன் நிற்கலாம், எல்லாருமே எலெக்ஷன் நிற்கலாம். அவங்களுக்கு வந்து அதுக்கான தகுதிகள் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருது. அவங்க எலெக்ஷன் நிற்க வேண்டியவங்க அவங்களுடைய பேரை அவங்களே எழுதிக்கணும். அதாவது வந்து என்னை நான் நான் வந்து எலெக்ஷன் நிற்கிறேன்னா நான் அதுக்கு தகுதியானவனாக இருந்தால் அந்த என்னுடைய பேரை அந்த ஓலையில் எழுதி ஒரு இதில் பேலட் பாக்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்போ வந்து குடம், அதாவது மண் குடத்தில் அது மேலே வந்து ம ஒரு இது கட்டி, ஒரு வாய் துணியில் வந்து வா இது கட்டி அதில் வந்து இது ஒவ்வொரு முப்பது வார்டுங்க, குடும்பம்னு சொல்லுவாங்க அதை. அந்த கல்வெட்டில் அந்த வார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வார்டு. இந்த முப்பது குடும்பம் இந்த ஊரில் இருந்திருக்காங்க. அந்த முப்பது வார்டு வழியாக ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் போவோம். அதை குடத்தை காலையில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா, இப்போ நான் எலெக்ஷன் நிற்கிறேன்னா என்னுடைய பேரை எழுதி அந்த குடத்தில் இடணும். அது மாதிரி யார் யார் நிற்கிறாங்களோ யார் வேணாலும் நிற்கலாம். ஆனால் அதற்கான தகுதிகள் வந்து முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அந்த நின்னவங்களை வந்து அந்த குடத்தை ஈவினிங் எடுத்து வந்து இந்த மேடையில் இங்கே வைப்பாங்க. அப்போ ஒரு நடுவண் அரசுலேருந்து சோழ சாம்ராஜ்யத்துலேருந்து ஒருத்தர் வருவார், தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் வருவார். அந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷனர் மாதிரி அந்த காலத்தில் இருந்திருக்காரு. அவர் வந்து மூவேந்த வேளாண் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வந்து தத்தனூர் மூவேந்த வேளாண் அப்படின்னு ஒருத்தர் வந்து முதல்ல அந்த தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவர் தான் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர மாதிரி இங்கே வந்து அந்த எலெக்ஷன் நடத்துகிறாரு. ஊரில் இருக்க பெரியவங்க வய வயதானவர்கள் வந்து கூட இருந்து அந்த எலெக்ஷன் நடத்துவாங்க. ஒரு ஒன்று மறியாத ஒரு குழந்தை, சின்ன பையன், வய வயது உங்கள் அப்பா யாருன்னு கேட்டால் கூட தெரியக்கூடாது அவனுக்கு, அம்மா யாருன்னு கூட கேட்டால் தெரியக்கூடாது. அப்போது அந்த பையனை கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் இப்போ நான் வந்து குடத்திலிருந்து இந்த ஓலை நறுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி எடுக்க போகிறேன்னு சொல்லும்போது அந்த பையனை வச்சு எடுப்பா அப்படின்னு குழந்தைய வச்சு எடுக்க சொல்லுவாங்க. அந்த பையன் அந்த குடத்தினுடைய கையை விட்டு ஒரு ஓலை நறுக்கி எடுத்து அந்த நின்றிருக்கின்ற அந்த ஊர் பிரமுகர்களோட கொடுப்பார். ஒவ்வொரு சீட்டாக எடுத்து இன்னொருத்தரோட கொடுப்பார். அவர் ஆமாம் இந்த எழுதியிருக்குது நந்திவர்மன் தான், இதில் எழுதியிருக்குது இந்த பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து படிப்பார். அதை ஊர் மக்களிடம் எடுத்து காட்டுவாங்க. ஆகவே அப்படி தான் இந்த வேலை எலெக்ஷன் நடந்திருக்கு.
முதலாம் பராந்தக சோழனின் பனிரெண்டாவது ஆட்சி காலத்தில், அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வெட்டப்பட்ட முதல் கல்வெட்டில் தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கான தகுதிகள் வரையறுக்கப்படுகின்றன. பிற்பாடு முதலாம் பராந்தக சோழனின் பதினான்காவது ஆட்சி காலமான பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெட்டப்பட்ட இரண்டாவது கல்வெட்டில் பல சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. முதல் கல்வெட்டு பனிரண்டு வரிகளை கொண்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு வாசகங்களின் அடிப்படையில் தேர்தலில் போட்டியிடுபவர்களின் வயது முப்பது முதல் அறுபதுக்குள் இருக்க வேண்டும் என்று வரையறுக்கப்படுகிறது. இதேபோல வேதம் படித்தவராகவும் சொந்த வீடு வைத்திருப்பவராகவும் இருக்க வேண்டும். பொய் சொல்வது உள்ளிட்ட ஐந்து பாவங்களில் எதையும் செய்யாமல் இருப்பவராகவும் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன.
முதல்ல அவனோட வயது சொல்லப்பட்டிருக்கிறது முப்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். ஒருத்தர் வந்து இந்த ஊரில் எலெக்ஷனில் நிற்கணும்னா அவருக்கு வயது வரம்பு வந்து முப்பது வயசுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு அடுத்தது அவங்களுடைய கல்வி தகுதி. இது வந்து சதுர்வேதி மங்கலமாக இருக்கிறதால வேதங்களில் ஒரு வேதத்தை தெரிஞ்சவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இது வந்து அந்தணர்கள் அதிகமாக இருக்கிற இடம், அதனால சதுர்வேதி மங்கலமாக இருக்கிறதால வேதங்கள் வல்லவராக, வேதத்தில் வல்லவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்து வந்து இந்த ஊரை சார்ந்தவராக இருக்க வேண்டும், இதே ஊரை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஊரில் வந்து அவருக்கு கால் வேலி நிலமாவது இருக்கணும். ஏன்னா நான் வந்து வெளியூரில் இருந்துட்டு இந்த ஊர் மக்கள் பற்றி எனக்கு தெரியாது, வெளியூர்லேருந்து வந்து இந்த ஊரில் நான் நிற்க முடியாத ஒரு காரணத்துக்காக இங்கே வந்து அவருக்கு இந்த ஊரில் வந்து ஒரு கால் வேலி நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று அவர் சொந்த மனையில் சொந்த வீடு எடுத்துக்கணும், ஓன் ஹவுஸு ஓன் பிளாட்டில் அவர் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதை தவிர அவர் வந்து ஆத்மஸ்வரூபம் மனதளவில் வந்து வல்லவராக இருக்கணும், மனதளவில் ரொம்ப சவுண்டாக இருக்கணும். அதாவது வந்து ஒரு பைத்தியம் நிற்க முடியாது. மனசில் வந்து அவர் ரொம்ப ஆத்மஸ்வரூபமும் ஆன்மஸ்வரூபமும் பெற்றிருக்கணும். ஆத்மாவும் சுத்தமாக இருக்கணும், அவருடைய உடல் அளவும் நல்லா நலமாக இருக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து தொண்டாற்ற வேண்டும் காரணத்துக்காக அவர் வந்து physically and mentally he should be நல்ல சவுண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்து ஐந்து பாவங்களில் ஒரு பாவம் கூட பண்ணிடக்கூடாது. ஐந்து பாவம்ன்றது வந்து பொய் சொல்கிறது கூட ஒரு பாவம் தான். இந்த ஊர் மக்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து யார் பொய் சொல்கிறாங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் வந்து அந்த ஐந்து பாவங்களில் வந்து திருடுதல், அதுக்கப்புறம் வந்து பிறன்மனை நாடுதல், அவர் பொய் சொல்லுதெல்லாம் அந்த ஐந்து பாவங்களில் ஒன்று. அந்த பாவங்களை ஒன்று பண்ணியிருந்தால் கூட அவர் எலெக்ஷனில் நிற்க முடியாது. அதே போன்று அவருடைய தகுதி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அவருக்கு லீவே கிடையாது. அந்த வாரியத்தில் வந்து அவர் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
இதேபோல முதலாம் பராந்தக சோழனின் பதினான்காவது ஆட்சி ஆண்டில், அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் வெட்டப்பட்ட இரண்டாவது கல்வெட்டும் முக்கியமான பல செய்திகளை குறிப்பிடுகிறது. இதில் மொத்தம் பதினெட்டு வரிகள் இருக்கின்றன. முதலாம் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருந்த பொதுவான விதிமுறைகள் இந்த கல்வெட்டிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதில் சொந்த நிலத்தின் அளவு குறைக்கப்பட்டு இருப்பது, வயது வரம்பு முப்பத்தி ஐந்திலிருந்து எழுபது என்று மாற்றப்பட்டிருப்பது உள்ளிட்ட திருத்தங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
இந்த கல்வெட்டு வந்து சில மாற்றங்கள் செய்யப்படுகிறது. அதாவது முதல்ல தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆட்சி ஆண்டில் வந்து வயது வந்து முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கல்வெட்டில் வந்து என்னென்னா அவங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடர்பாடுகள் வருது. அதனால் அவருடைய தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கல்வெட்டில் அவருடைய அந்த வயது வரும்போது முப்பத்தைந்துலேருந்து எழுபது வயதுக்குள்ளே இருக்கணும். ஐந்து வயது இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ஐந்து வயது கூட்டுறாங்க அந்த பக்கம். ஸோ முப்பத்தைந்து வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஆகுது, அறுபதுலேருந்து எழுபது ஆகுது. ஸோ அந்த முப்பத்தைந்துலேருந்து எழுபது வயதுக்குள்ளே இருக்கணும். அதே போன்று இந்த ஊரில் இருக்கக்கூடிய நிலங்கள் வந்து சில பேர் குறைவாக இருக்குது, அவங்களாம் எலெக்ஷன் நிற்க முடியல போல தெரியுது. அதனால் வந்து அரிக்கால், அதாவது வந்து ஒன் எயித் ஓட்டுற வேலி கால் வேலி நிலம் இருக்கணும்னா, ஆனால் இப்போ வந்து ஒன் எயித் இருந்தால் போதும் அப்படின்னு. அதே போன்று சொந்த மனை இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும். அதே போன்று அந்த போய் ஐந்து பாவங்களில் ஒன்று இருக்கக்கூடாது, அந்த குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது.
இதில் ஒரு விதிமுறை ஆச்சரியப்படுத்துகிறது. தவறு செய்தவன் மட்டுமல்லாமல் அவனுக்கு பெண் கொடுத்தவர்கள், அவன் வீட்டிலிருந்து பெண் எடுத்தவர்கள் உள்ளிட்ட உறவினர்கள் கூட தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
மூன்று ஆண்டுகளில் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தாருன்னா இந்த தவறு வந்து அவரும் நிற்கக்கூடாது, அவரை சார்ந்த அவருடைய குடும்பத்தார், அவருடைய சுற்றத்தார், அப்புறம் வேட்டத்தார் போன்றவங்களாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அதாவது வந்து அவர் பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், மாமன் மகன், அக்கா மகன், அப்புறம் வந்து பெரியப்பா மகன், சித்தப்பா மகன், தம்பி, உடன் பிறந்தோர், இவங்க யாருமே எலெக்ஷன் நிற்க முடியாது. அதனால் எந்த தவறுமே அந்த கேண்டிடேட்டாக இருந்தவங்க முன்னாடி செஞ்சிருக்கக்கூடாது. அப்படி செஞ்சுருந்தா அது அவங்களுடைய ஃபேமிலி மட்டும் இல்லை, அவங்களுடைய சுற்றத்தாரையும் அவங்களுடைய குடும்பத்தாரையுமே பாதிக்கும். அவங்களும் எலெக்ஷன் நிற்க முடியாது.